எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். பாக்ஸில் தான் வந்திருக்குங்க. ஏ போர்டில் 0 அப்படின்றத நம்ம அடித்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், guessing வீடியோவில் ஏ போர்டில் 0ன்னு தான் அடித்து சொல்லியிருந்தோம். பி போர்டில் 9 2 ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. ஏபிசியில் பார்த்தீங்கன்னா 781 092ன்னு கொடுத்துருக்கோம். அதாவது 721 080 92ன்னு கொடுத்துருந்தோம். ஸோ பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு. 092 நமக்கு டேரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. 098, 093 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். 099 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0 அப்படின்றத தெளிவாகவே சொன்னேன். ரொம்ப ரொம்ப முக்கியங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். நம்ம வீடியோ கேட்டிங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏ போர்டில் 0 தான் வருது அப்படின்றத அடித்து சொல்லியிருந்தோம். ஸோ சொல்லி வச்சு ஏ போர்டில் அந்த சிங்கிள் போர்டில் ஒரு நம்பர் வந்து நம்ம சொல்லி வச்சு அடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் 9 2 2 9 தான் அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் 092 தான் கொடுத்துருந்தோம், 098 தான் கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6D number கொடுத்துருந்தோம். அதில் 781 092ன்னு கொடுத்துருந்தோம். அடித்த ரிசல்ட்டு 721, ரெண்டுமே பவரில் போயிருக்கு. 26. சரிங்களா? 8க்கு பவர் அந்த 10ல் கழிச்சிங்கன்னா அது 2 வந்துடும். 1க்கு 6 5. அந்த பவர் கட் நம்பரில் தான் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏன்னா எல்லா நம்பரும் அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். 092 கொடுத்துருந்தோம், 098, 093, 099, 082, 192, 952 எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். 952ல் கூட நமக்கு பவரில் மிஸ் ஆயிருக்கும். 082 கொடுத்துருக்கோம், ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் போயிருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அந்த மொத்தமாக இருக்கக்கூடிய நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸில் நம்ம வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். சிங்கிள் போர்டில் டேரெக்டாகவே அடித்து தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 099202 அப்படின்ற நம்பர் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட 9வது நீங்கள் தட்டி தூக்கியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பவும் கேட்டுக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்தது 092 மார்க் பண்ணியிருப்போம், 09 மார்க் பண்ணியிருப்போம், 0 வருன்றதையும் இங்கேயும் ஆல் போர்டில் மார்க் பண்ணியிருக்கோம், விளக்கம் சொல்லியிருப்போம். சரிங்களா? 092 எப்படி இருக்குது, 192 எல்லாமே உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். 098 மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இது எல்லாமே நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? மீதி நம்பரெல்லாம் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். சேம் தான், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் மீண்டும் கேட்குற ஒரே ஒரு விஷயம், லைக் பண்ணுங்கள்.
நீங்கள் காசாக பணமாக எதுவும் தர வேணாங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம இவ்வளோ ஒரு guessing இப்படி ஒரு எடுத்து வின்னிங் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 5 வின்னிங் தொடர்ந்து எடுத்துருக்குறோம். கடந்த 6-7 நாளாக வீடியோ போடுறோம், 5 வின்னிங் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்காக ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்ம guessing யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஷேர் பண்ணுறது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா நம்ம MC guessing group, machine number guessing குரூப்பில் நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டில் 5 பேர் எடுக்க முடியும். இன்றைக்கி பாருங்கள், அதுவும் மார்க் பண்ணி பின்னாடி போட்டிருக்கேன், காமிக்கிறேன். சரிங்களா? 5 பேர் எடுக்கிறதுக்கும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் மேட்ச் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்களுக்கும் சில விஷயங்கள் புரியலனா கூட அவங்க மைண்டுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்கன்னா 2 பேரும் மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள், நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, 098, 093, அது 092, சரிங்களா, 192, இந்த மாதிரியான நம்பர் தான் நம்ம அதிகப்படியாக நம்ம மார்க் பண்ணியிருப்போம். சரிங்களா? அதேமாதிரி 892 இந்த மாதிரி நம்பர் தான் அதிகமாக மார்க் பண்ணியிருக்கோம். 952 மார்க் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 09 இருக்கட்டும், சரிங்களா, 92 இருக்கட்டும், எல்லா நம்பருமே நம்ம 02 இருக்கட்டும், 082லாம் கூட நம்ம கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். இதே தான் நம்ம வீடியோ வந்தப்புறமும் கொடுத்தோம். மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அதை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம இந்த மாதத்தோடைய 9வது வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி தான் முடிய போகுது. நாளையிலேருந்து MC guessing குரூப்பில் வராதுங்க. நாளை மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நாளையிலேருந்து ஜனவரி MC guessing group வராது, பிப்ரவரிக்கு வேறு. ஏன்னா எல்லா மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MC guessing group பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 4ஆம் தேதியோட முடிஞ்சிடும். 5ஆம் தேதி புதுசாக தான் ஓப்பன் பண்ணுவோம். நாளையிலேருந்து வேறு குரூப்பில் தான் வரும். எல்லோரும் அதை பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். MC guessing group முறையாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கோம், அதில் நம்ம போட்டிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு. பவர் அண்ட் கட் நம்பரில் தான் மிஸ் ஆகிருக்கு. ஏன்னா நம்ம 781 கொடுத்துருக்கோம், அங்கே அடித்தது 726. நல்லா ப்ளே பண்ணுற எல்லாத்துக்கும் அது தெரியும், பவரில் மிஸ் ஆயிருக்குன்னு. 092 தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 092 பாக்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம், 0192 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அங்கே நம்ம பார்த்தீங்கன்னா 09 கொடுத்துருக்கோம். கீழேயும் வந்து மிஸ் ஆன நம்பரில் 099 கொடுத்துருக்கோம், 082 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்குங்க. எப்பயுமே நம்ம MC guessing group முடியறதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுப்போம். எல்லா மாதமும் ஸ்டார்டிங் 1ஆம் தேதி டு 5ஆம் தேதிக்குள்ளே சூப்பர் வின்னிங் கொடுப்போம். போன மாதமும் ஒரு 3 வின்னிங் கொடுத்துருந்தோம். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வின்னிங் கொடுத்துருக்குங்க. சரிங்களா?
4 நாள் ஆகுது, 4 நாளுமே வின்னிங் கொடுத்துருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? 1ஆம் தேதியிலேருந்தே நம்ம வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, நேற்று 3ஆம் தேதி மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். நமக்கு வந்திருந்தது, பட் அன்சோல்டரில் போயிருந்தது. இருந்தாலும் நம்ம 6 3 6 6 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்காக நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம கொஞ்சம் நல்ல ஒரு guessing எடுத்து கொடுக்கலாம். அதுக்காக சொல்கிறோம். உங்கள்கிட்ட வந்து காசாக பணமாக எதுவுமே எதிர்பார்க்கலைங்க. எதிர்பார்க்குற ரெண்டே விஷயம், ரெண்டே ரெண்டு சப்போர்ட், அதுவும் ஈஸியாக பண்ணக்கூடியதான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம guessing நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ போகும்போது லைக் பண்ணுங்கள். நான் கஷ்டப்படுற மாதிரி செட்டிங்ஸில் போய் மாத்திர மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு லைக் பட்டனை தட்டி விடலாம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் KLDR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக்கில் தெரிஞ்சிடும். அடுத்து ஷேர் பண்ணும்போது அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், 5 பேர் எடுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்துக்காங்க. நீங்கள் வீடியோ தேடாமல் டேரெக்டாக நோட்டிஃபிகேஷனாகவே வந்துருங்க. சில பேர் வரல வரலன்றாங்க. ஸோ அந்த ஒரு இதை பண்ணிடுங்க. ஸோ நல்ல ஒரு டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோ கிடச்சிரும். நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். MC guessing group பற்றி நம்ம சொல்லணுங்க. ஏன்னா MC guessing group எல்லா மாதமும் 4ஆம் தேதியோட முடிஞ்சிடும். அடுத்த மாதத்துக்கு 5ஆம் தேதியில் புதுசாக தான் ஓப்பன் பண்ணுவோம். அதில் எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆல்ரெடி ஜனவரி குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு இன்னையோட சரிங்க, நாளையிலேருந்து அது வேறு இதில் தான் வரும். அதை பார்த்து என்ன ஏதுன்னு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் சொல்லிடுறேன், ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0, பி போர்டில் 9, சி போர்டில் 2, சிங்கிள் போர்டில் ஒரு மாதம் நீங்கள் எடுத்திருக்கோம். அதேமாதிரி ஏபிசி 092, 082, 098, 093, 099, 192 சொல்லி நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் 0 9 9 2 0 2 அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தோட 9வது நீங்கள் தட்டி தூக்கியிருக்கோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.